சுஜியின் வீடும் ஒரு ஆகச்சிறந்த காதலும். இது ஒரு காதல் கதை. வில்லிவாக்கம் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு பழைய வீடு விலைக்கு வருதுமா. லேண்டு கோடியில் போகும். வீட்டை வாங்கி இடிச்சிட்டு நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே அப்பார்ட்மெண்ட் கட்டிக்கலான்னு தரகர் சொன்னப்போ சத்தியமாக அது என் ஃப்ரெண்டு சுஜி வீடாக இருக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அவளும் நானும் ஊஞ்சல் ஆடுற மாமரம், மடி நிறைய பறித்து தின்ன நெல்லிக்காய் மரம், நாங்கள் கதை பேசின கிணத்தடின்னு ஒவ்வொன்றா பார்க்க பார்க்க சுஜியும் அவள் அப்பாவும் அம்மாவும் மனசுக்குள்ள ராட்டினமாக சொல்லல தொடங்கினாங்க. பக்கத்து வீட்டில் சாவி வாங்கிட்டு வந்துடுறேன் என்று தரகருக்கு தலையாட்டியபடியே சுஜிக்கு ஃபோன் செய்யலாமா என யோசித்தேன். அவள் செட்டிலான நாட்டில் இப்போ விடியற்காலையாச்சே என அந்த எண்ணத்தை தள்ளி வச்சுட்டு துணி துவைக்கிற கல் மேலே உக்காந்தேன். நானும் சுஜியும் சின்ன வயசுலேருந்தே தோழிங்க. உணவில் ஆரம்பித்து உணர்வுகள் வரைக்கும் எல்லாமும் பகிர்ந்துப்போம். அப்படித்தான் அவள் பெற்றோரோட காதலையும் என்கிட்ட பகிர்ந்துக்கிட்டான். பெரிய பணக்காரரோட ஒரே ஒரு வாரிசான அவளோட அம்மா தாய் தந்தை இல்லாத அவளோட அப்பாவை லவ் பண்ணியிருக்காங்க. வீட்டை எதிர்த்து கல்யாணமும் செஞ்சுருக்காங்க. முத முதல்ல அவளோட அம்மாவை பார்த்தப்போ என்னோட ரெண்டு கண்ணும் என்ன அறியாமலேயே விரிஞ்சிடுச்சு. அவ்வளோ அழகு சுஜியோட அம்மா. அதுக்கேற்ற மாதிரி அவளுடைய அப்பாவும் ரெண்டு பேருமே நல்லா பாடுவாங்க. அவங்க பாட நாங்கள் ரெண்டு பேரும் மாமர ஊஞ்சல்ல ஆட எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. சுஜிக்கு தம்பி பிறக்கிற வரைக்கும். அவன் பிறந்த பிறகு என்ன நடந்துச்சுன்னு தெரியல. சுஜியின் அம்மா தலைவிரி கோலமாக வானத்தை பார்த்தபடியே உட்கார ஆரம்பித்தாங்க. வாய்க்குள்ள ஏதேதோ முணுமுணுக்க ஆரம்பித்தாங்க. சமைக்கிறது, வீட்டு வேலை செய்யறதுன்னு எதுவுமே செய்யாமல் ஒரே இடத்துல உட்காந்துருந்தாங்க. அம்மாவுக்கு மனநிலை தவறி போச்சுன்னு டாக்டருங்க சொல்கிறாங்கடின்னு ஒரு நாள் அழுத சுஜி அதோட உச்சக்கட்டமாக ஒரு சம்பவம் நடந்துச்சு. அன்னைக்கு நானும் அவள் வீட்டுக்கு போயிருந்தேன். சுஜியோட அப்பா வேலைக்கு போகாமல் வீட்டில் இருந்தார். சோஃபாவில் அழுதபடியே படுத்துக்கிட்டு இருந்தவர்கிட்ட என்னாச்சுடின்னு சுஜி கிட்ட கேட்டேன். அம்மா அப்பாவுக்கு நெருப்பு வச்சுட்டாங்கடி. அப்பா வழக்கம் போல் விடியற்காலில் எழுந்திருச்சு டாய்லெட் போயிருக்காரு. கதவை ஒரு சாத்தி வச்சிருந்திருக்காரு. அம்மா கெரசீனை ஊற்றி நெருப்பு வச்சுருக்காங்க. அப்பாவோட சத்தம் கேட்டு நான் தான் தண்ணியை ஊற்றி நெருப்பை அணைச்சி கதவை திறந்தேன். கொஞ்சம் ஏமாந்துருந்தாலும் எங்கள் அப்பா இந்நேரம் பேச முடியாமல் திக்கவளை நடுங்கினபடி அணைச்சிக்கிட்டேன். சுஜியின் அம்மா திடீர் திடீர்னு காணா போயிடுவாங்க. அவள் அப்பா ஆபீஸுக்கு லீவு போட்டுட்டு தெரு தெருவாக அலைஞ்சி கண்டுபிடிச்சி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவார். அம்மா காணா போகிறப்ப நாளெல்லாம் அவள் அப்பா தலையில் அடிச்சுக்கிட்டு அழுவுறத நிறைய தடவை என்கிட்ட சொல்லியிருக்கா. அழாதீங்கப்பாங்கிறத தவிர அப்போ அவளுக்கு தெரிஞ்ச ஒரே ஆறுதல் வார்த்தை வேற எதுவுமே இல்லை. பதினோரு வயசு பெண் குழந்தைக்கு இதுக்கு மேலே என்ன சொல்ல தெரியும்? சில நேரம் அவள் அம்மா அப்பாவை அடிப்பாங்களாம். அவள் அப்பாவோட முண்டா பனியனை பிடிச்சி அவங்க கிழிக்கிற வேகத்தில் அவர் நெஞ்சில் வார் வாரா நகைக்கீரல்கள் விழுந்து அதுலேருந்து ரத்தம் கூட கசியுமா. அவள் அம்மாவோட ஆங்காரம் ஓயற வரைக்கும் சுஜியின் அப்பா அப்படியே நிற்பாராம். ஒரு தடவை அவன் அம்மா கத்தி கதறி ஓஞ்சி போய் உட்காந்ததையும் அவங்கள அணைச்சிக்கிட்டு நம்ம பிள்ளைங்களுக்காவது பழையபடி ஆயிரடி, தயவு செஞ்சு ஆயிரடின்னு அவள் அப்பா புலம்புனதையும் நானும் நேரில் பார்த்துருக்கேன்.
அவள் அப்பாவோட கால் பொசுங்கின அன்னைக்கு சுஜிக்கு எப்படி அந்த மாதிரி கோபம் வந்துச்சுன்னே தெரியல. அப்பா, இந்த அம்மா நம்மளுக்கு வேணாம்ப்பா, எங்களுக்கு வேணவே வேணாம், வாப்பா இவங்களை இந்த வீட்லேயே விட்டுட்டு நம்ம வேற எங்கேயாவது போயிடலாம்னு கத்த ஆரம்பிச்சா. நீ அம்மாவை வெறுக்கக்கூடாதுமா, அவ ரொம்ப பாவம். உன் தாத்தாவோட குணமும் என் மேலே அவ வச்ச பாசமும் தாண்டா அவளை இந்த நிலைக்கு கொண்டு வந்துடுச்சு என்றவர் சுஜியோட அம்மாவின் நிகழ்கால நிலைமைக்கு யார் காரணம்ங்கிறத சொல்ல ஆரம்பிச்சார். அந்த உண்மை கதைக்கு அன்னைக்கு நானும் ஒரு சாட்சியாக இருந்தேன். தினம் ஒரு பொண்டாட்டின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்த அப்பாவை உதறிட்டு கட்டுன தாவணியோட என் கூட வந்துட்டா உங்கள் அம்மா. எத்தனை போலீஸ் ஸ்டேஷன், எத்தனை கட்ட பஞ்சாயத்து, என்னை கொலை பண்ணுறதுக்கு கூட ஆளுங்க அனுப்பியிருக்காரு உங்கள் தாத்தா. எல்லா பிரச்சனையும் எதிர்த்து நின்ன உன் அம்மா. ஆனால் அவன் மனசோட ஆழத்தில் அவங்க அப்பா மாதிரி நானும் இருந்துட்டா தன்னோட கதி என்னவாகுங்கிற பயம் இருந்துக்கிட்டே இருந்திருக்கு. பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட ஏன் பேசுகிற, ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கிட்ட ஏன் பேசுகிறேன்னு கேட்டுக்கிட்டே இருப்பா. உன் புருஷன் பெரிய காதல் மன்னன் ஜெமினி கணேசன் பாருன்னு அவள் பயத்தை நான் லைட்டாக எடுத்துக்கிட்டேம்மா. அவள் பயமே மனவியாதி ஆயிடுச்சு. என்னை பொறுத்த வரைக்கும் உங்கள் ரெண்டு பேரோட சேர்த்து அவளும் எனக்கு ஒரு குழந்தை தான். தூங்கிக்கிட்டு இருந்த சுஜியோட தம்பி புரண்டு படுக்க அன்னைக்கு பேச்சை அதோட முடிச்சுக்கிட்டார். குடும்பத்தில் பெற்றவங்க நிலை சரியாக இல்லைன்னா பிள்ளைங்க வயசுக்கு மீறின முதிர்ச்சியோட நடந்துக்க ஆரம்பிச்சிடுவாங்க போல. சுஜியும் அப்படித்தான் நடந்துக்க ஆரம்பித்தான். ஸ்கூல் முடிஞ்சதும் அவளும் தம்பியும் அப்படியே டியூஷனுக்கு போயிடுவாங்க. பசி இருக்கவே இருக்குது. ஸ்கூல் வாசலில் கிடைக்கிற மிட்டாய், கிழங்கு, மாங்காய், பணப்பழம் எல்லாம். வேலை முடிஞ்ச ராத்திரி அப்பா வீட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி பம்ப் ஸ்டவ்வில் சோறாக்கி பருப்பு வேக வச்சு அப்பளம் பொரிச்சு வச்சுடுவா. களைச்சி போய் வர்றா வாப்பா சோத்தையும் பருப்பையும் ஒன்றா சேர்த்து அதோட கொஞ்சம் கல்லூப்பு நெல்லிக்காய் சைஸுக்கு புளியும் சேர்த்து அழுத்த பிசைஞ்சு நாலு தட்டில் வைப்பார். அது வரைக்கும் கூரையை பார்த்தபடி ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிற அம்மாவை தம்பி கூட்டிக்கிட்டு வந்து தட்டு முன்னாடி உட்கார வைப்பான். பல வருஷம் அவங்க வீட்டு ரசச்சோறு இதுதான். சுஜியோட அப்பா சூப்பராக கதை சொல்லுவார். மீசா, அப்போ என்ன நடந்துச்சு, பொற்கோவிலில் நடந்த சண்டை, இந்திரா காந்தியை ஏன் சுட்டாங்கன்னு எல்லாமே அரசியல் தான். புத்தி தெரிகிற வரைக்கும் நாங்கள் அதைத்தான் கதைன்னு நம்பிக்கிட்டு இருந்தோம். கதை சொல்ல மூட்டு இல்லாத நாட்களில் காதலிலே தோல்வியுற்றான் காலை ஒருவங்கிற பாட்டை சன்னமாக பாடுவார். அந்த பாட்டை அங்கிள் பாடுறப்போ மட்டும் அவங்க அம்மா தனக்குத்தானே பேசிக்கிறத நிறுத்திட்டு அவரையே பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. பாட்டு பாடுற நாட்களில் அப்பா ஒரு ரோஸ் கலர் மாத்திரையை போட்டுக்கிறாருடி, அது என்னான்னு எதுக்குன்னு தெரியலடி என்றாள் ஒரு நாள் சுஜி. காலம் ஓடிச்சு, நாங்களும் வளர்ந்தோம். சென்னையில் ஒரு சீனியர் சைக்ராட்டிஸ்ட் கிட்ட சுஜி அம்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு அவ அப்பா. மூளையில் ஏதோ கெமிக்கல் குறைவாக சுரக்கிறதா சொல்கிறாங்கடி என்றாள்.
சுஜியும் பெரியவளாகி ஒருத்தரை லவ் பண்ண ரெண்டு வீட்லேயும் க்ரீன் சிக்னல் கிடைக்க ஹஸ்பண்டோட சுவிஸில் செட்டில் ஆகிட்டா. ஒரு பையனும் பிறந்தான். அவங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் சொந்த வீட்டை விற்றுட்டு அப்பாவையும் தம்பியையும் தன்னோட கூட்டிக்கிட்டு போயிட்டா. அவங்க அம்மாவோட மொத்த நினைவு நாள் அன்னைக்கு ஃபோன் பண்ணியிருந்தேன். நிறைய பேசணும். அப்பா ரோஸ் கலரில் ஒரு மாத்திரை சாப்பிடுவார்னு சொன்னேனே இல்லையா, அது தூக்க மாத்திரடி. எந்த உணர்வை தூங்க வைக்க அந்த மாத்திரையை போட்டார்னு கல்யாணத்துக்கு அப்புறம் தாண்டி எனக்கு புரியுது. என் மேலே கையை போட்டுக்கிட்டு தூங்குற புருஷனையும் காலை போட்டுக்கிட்டு தூங்குற பிள்ளையையும் பார்க்குறப்போ அப்பாவும் அம்மாவும் எதையெல்லாம் இழந்திருக்காங்கன்னு புரியுதுடி. கல்யாணத்தையும் ரெண்டு பிள்ளைங்களையும் அனுமதித்த காதல் அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் வாழவும் அனுமதிச்சிருக்கலாண்டி என்றாள் ஏக்கமாக. அம்மா, பக்கத்து வீட்டு சாவி வாங்கிட்டு வந்துட்டேன் என்ற குரலுக்கு கலைந்தேன். வீட்டை உள்ளே போய் பார்த்துடலாமா என்றவருக்கு, நான் ஏற்கனவே பார்த்துட்டேங்க, ஓனர்கிட்ட இந்த வீட்டை நானே வாங்கிக்கிறேன்னு சொல்லிடுங்க என்றேன். ஆ என்றவர் வீட்டை இடிக்கிறதுக்கு என்று ஆரம்பிக்க, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இடிக்க வேணாம் என்றேன் அவசரமாக. சுஜிக்கு ஃபோன் செய்ய வேண்டும். இந்த வருட சம்மர் ஹாலிடேக்கு அவள் வீட்டுக்கு அவளை கூப்பிடணும். மாமரத்தில் ஊஞ்சல் கட்டி ஆடணும். எதிர்கால நினைவுகள் கொடுத்த சந்தோஷத்தில் கண்கள் கலங்கின எனக்கு.